ரெண்டு ஒரிஜினல் கொடிஆடு.
ஆமா, ஒரிஜினல் கொடிஆடு.
ஒரிஜினல் கொடிஆடு பிரமாதமா இருக்கு.
ஆ,
எப்படி இருக்கு? பல்லுலாம் எப்படியா இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு, நல்ல நீளம் உயரம், நல்ல மடிக்கட்டு, கழுத்துல நல்ல நீளமா இருக்க. நல்லா செலக்ட் பண்ணிருக்கீல.
ஆமா,
ஆ, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கா முடிஞ்சது?
ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரெண்டும் சேர்த்து.
ஆமா ஆமா.
ஆ, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஆமா.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆடு கண்ணுக்கு பிடிச்சது வாங்கணும் வளர்ப்புக்கு.
ம் சரி, இந்த இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு எப்படி லாபம்? முப்பத்தி ரெண்டாயிரத்தை போட்டிருக்கீங்க.
குட்டி வாடு.
ம், எப்படி லாபம்?
ஆமா,
எப்படி போட்ட காசை எடுக்கிறது?
ஏ அதுல குட்டி குட்டி எடுத்து வளர்த்தா தான் லாபம்.
ஆ, ரெண்டு செனையா இருக்கா எப்படி?
ரெண்டும் சின்ன தான்.
ரெண்டும் செனை தான். சரி, இதெல்லாம் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
இன்னும் மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
மூணு வருஷம். வாங்குறதுக்கு வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
விற்க தான் கொண்டு வந்தானே.
விற்க தான் கொண்டு வந்தீங்க. எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணே?
ஆமாம், ஒரு பத்து பாஞ்சு ரூபாய் கொடுங்கண்ணே.
பதினஞ்சு கொண்டு வந்தீங்க.
ஆமாம், எல்லாம் வந்து இந்த இந்த ஆறு ஆடு மட்டும் தான் இருக்கு.
இப்போ எல்லாம் வித்துட்டா இப்படி? இந்த ஆடும் ஒரு ரெண்டு குட்டி ஆடு தான் இருக்கு.
ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு தான் இருக்கு. எல்லாம் வந்தாச்சு.
ரெண்டு குட்டி ஆடு நச்சு ஒரிஜினல் கொடிஆடு, குட்டியை நல்லா போட்டு வளர்த்துருக்கு.
ஆமாம், ஒரிஜினல் கொடியாடுண்ணே.
ஆமா, நல்ல மடியெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், நல்ல ஆடு.
குட்டி என்ன குட்டினே?
குட்டி ஒரு கிடாமே பொம்மரிண்ணே.
ஒரு கிடாவும் ஒரு பொம்மரியும் இருக்கு.
ஆமாம், பல் நாலே பல்லு, நாலே பல்லு.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு? நாலு பல்லு. இன்னொரு எத்தனை வருஷத்துக்கு வச்சு வளர்த்துக்கலாம்?
வெள்ளாடுண்ணே, வெள்ளாடு பல்ல தேவையில்ல, பல்ல தேவையில்ல.
ஆ
பல் வயசானாலுமே குட்டி நில வழக்கா அது வரைக்கும் வளர்க்கலாம், வளர்க்கலாம்.
ஆ
இத்தனை வருஷம் கணக்கு கிடையாது. குட்டி நில வழக்கா வச்சுக்கலாம்.
அது வரைக்கும் வச்சுக்கலாம்.
குட்டி வளர்ப்பு தெரியல வித்துற வேண்டியா, கறிக்கு வித்துற வேண்டியா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சரி, விலை என்னென்ன சொல்றீங்க?
அது கணக்கு சொல்ல முடியாது. அதான் பாருங்க,
விலை என்ன சொல்றீங்க? விலை என்ன சொல்றீங்க? இதை
இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு. ஆ சரி, எவ்வளவு கேட்குறாங்க, எவ்வளவு வந்தா கொடுப்பிய?
ஆமா, பத்தொன்பது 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 பதினெட்டு கிடக்காங்க.
பத்தொன்பது வரைக்கும் வந்துட்டேன், ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
ஆமா ஆமா, நான் இருபது ரூபான்னு கொடுத்துருன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு ஆயிரம் ரூபா வேணும்.
அதே தான்.
ஆனா இந்த ரெண்டு தான் வாங்குனீங்களா?
ரெண்டு குறால் தாங்க.
ரெண்டும் கிடாவா குறாலா?
குறால் குறால் தலையத்து குறால்.
ரெண்டும் குறால். பல்லு போட்டிருக்காது இல்ல?
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு இப்போதான் போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு, தலையீத்து குறால்.
தலையத்து குறால் ரெண்டு செனையா இருக்கு.
சூப்பர். என்ன குறால் வாங்கியிருக்கீங்க வளர்ப்புக்கு?
வளர்ப்புக்கு, வீட்டு வளர்ப்பு.
ரெண்டும் செனையா இருக்குமா எப்படி?
ரெண்டு செனை ரெண்டு செனை.
ரெண்டும் இளம் செனை. எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
இன்னொரு இருபது நாள் இன்னொரு இருபது நாள்ல ஏழுன்னு சொல்லுங்க.
ஓ, இருபது நாள்ல ஈன்றுமா?
மாடு போட்டிருக்கோம்.
நிற செனை தானே?
நிறச்சனை.
சரி, ஏன் ரெண்டும் குறாலா வாங்கியிருக்கீங்க? என்ன கணக்கு?
வீட்டில் கிடா இருக்கு, வளர்க்குறது தான் ஆசைக்கு. வீட்டில் போட்டு வளர்க்குறது, கறி வளர்ப்பு.
ஆ, வளர்க்குறதுக்குன்னா குறாலை தேர்ந்தெடுத்து வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
கொஞ்சம் இளம் இளம் குறால்.
சரி,
இன்னும் நம்ம ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம்னாலும் அது சாட்டி இருக்கும்.
ஓ, அந்த திட்டத்துல வாங்கியிருக்கீங்க.
வாங்கி லாங்கா வச்சு வளர்ப்போம்.
லாங்கா வச்சு வளர்த்துக்கலாம், எடை எடையை மாற்ற வேண்டியது இல்லை.
எது மாத்தா நல்லா இருக்கும்.
சரி. ஆ ஆ நல்ல நீ நீள வாழமா இருக்கேனே.
ஆடு நல்ல ஆடு, பெரிய பெரிய ஆடு கொஞ்சம் மேல வளமா இருக்கு.
ம், நல்ல வாழ்த்தோகை, நல்ல நீளம், கால் பருங்கால், சூப்பர்.
நல்லா
கொம்புலாம் இன்னும் வரவே இல்லை என்ன?
ரொம்ப வரவே இல்லை.
ம் சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினஞ்சாயிரத்துக்கு
பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரங்கிறது விலை சரிதானா எப்படி?
சரி, இருபதாயிரம் சொன்னாங்க.
சரி,
நம்ம பதினாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிச்சோம்.
ஓ, ஐயாயிரத்தை குறைச்சிருக்கீங்க. ஒரு குட்டியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஐயாயிரம் ரூபாய். ஆமாம் ஆமாம்.
சூப்பர். என்ன கணக்குல குறைச்சிங்க விலைய?
நம்ம மதிப்பு வந்து ஏழாயிரம் ஏழு ரூபாய்க்கு மதிச்சோம், பதினாலு ரூபாய்க்கு மதிச்சோம்.
ஆ, குட் குட்.
கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்து பிடிச்ச பொருளுங்க போய் கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ, ஒரு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லுண்ணே, நல்லா இருக்குண்ணே.
நாலே பல்லு. ஆடு செனையா இருக்கா எப்படி?
ஆடு செடண்ணே, பத்து நாள்ல ஏணும்ண்ணே.
ஓ, பத்து நாள்ல ஈனிரும்.
ஆமாம், மறுபடியும் இறங்கிட்டு.
மடுலாம் இறங்கிட்டா?
மடு இறங்கிட்டு.
ஈத்தாடு மடு இறங்கிரும், ஒரு வாரத்தில் இறங்கிரும்.
சரி, நாலே பல்லு, சூப்பர். எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க? எப்படி இருக்கு விற்பனை?
ஒரு படி இந்த இன்னைக்கு கம்மி தானே, ஒரு அஞ்சு தான் கொண்டு வந்தேன்.
ஆ, நாலு போட்டாச்சு,
நாலு மாதிரி கொடுத்தாச்சு. இந்த ஆடு ஒன்று இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆ, இது பதினேழு ஐநூறு சொல்கிறேன்.
இது என்ன விலை சொல்றீங்க? பதினேழாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
சரி, கேள்வி
கேள்வி பதினொன்று பன்னெண்டு.
பதினொன்னு பன்னெண்டு. ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் சரியில்லை.
எவ்வளவு வந்தா சரியில்லடா, எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
ஆமாம், ஒரு பதினஞ்சாயிரம்னா கொடுக்கலாம்.
பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சாயிரம்னா கொடுக்கலாம்.
பதினஞ்சு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
சரி, பதினஞ்சுக்கு வாங்கிட்டு போனா எனக்கு என்ன லாபம்? நான் போட்ட காசை எப்படி எடுக்கிறது? எவ்வளவு நாள் ஆகும்?
இந்த பதினஞ்சுக்கு வாங்கினா போட்ட காசை ஒரு மூணு மாசத்துல பாதி எடுத்துடலாம். ரெண்டு மாதிரி ஏனும் மாதிரி.
ஓ, ரெண்டு குட்டி போடும்.
ஆமாம், ரெண்டு மாதிரி எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு வித்துடலாம் மூணு மாசத்துல.
ம்,
வாங்குற ஆளுக்கு ஆடு மிச்சத்துல கிடக்கும்.
ஆடு மிச்சம்
இன்னொரு ஏற்று எடுத்தாச்சுன்னா லாபம்.
லாபம்.
ஆமாம், ஆறு மாசம் மாதிரி வளர்த்தா ஆடு ஆறு மாசத்துல ஆடு மிச்சமாயிரும்.
ரெண்டு ஈத்துல லா
மாதிரியே பதினஞ்சு ரூபாய்க்கு மறந்துடும்.
ஆ, ஆறு மாசத்துல ஆடு மிச்சம்.
ஆமாம், மாதிரி ரெண்டு மாதிரி.
மறியில போட்ட காசை எடுத்துடலாம். புதியம்புத்தூர் எட்டயபுரம் வியாபாரி மாசாணம்.
ஆ
அண்ணா, இன்னைக்கு வியாபாரம் எப்படின்னு இருக்கு சந்தையில?
இன்னைக்கு சந்தை இன்னைக்கு சந்தை ரொம்ப மோசமா போச்சு.
மோசமானா
விற்பனை இல்ல.
விற்பனையில ஆடுகள் வரத்துல வந்திருக்கா, ஆனா விற்பனை இல்ல.
ஆடு ஏகப்பட்ட ஆடு இன்னைக்கு. இல்ல இல்ல
இன்னைக்கு ஆடு விக்கா, குட்டி விக்கா, கடா விக்கா?
ஒண்ணுமே விற்பனை. ஆடு விற்க மாட்டேங்குது, குட்டி விற்க மாட்டேங்குது, அப்படியே நிக்கி. ஆடுதான் நிக்காங்க நிறைய. வேடிக்கை பார்க்க வந்துருக்காங்க.
சரி ஆனா இது
ஆமா, ஆட்டை ரெண்டு ரெண்டு மாதிரி ஆடை பதினஞ்சு ரூபாய் தான் கேட்காங்க.
ஆ
ஆமா, உமரி கூட கரிசாமி இதை பதினஞ்சாயிரத்துக்கு கேட்காரு.
சரி
இது சங்கம்பட்டி கிட்ட வந்து பதினஞ்சாயிரத்துக்கு கேட்காங்க.
சரி.
வேறையும் சொல்லியாச்சு.
இந்த இது இது மூணு குட்டி ஆடானே?
இதுக்கு ரெண்டு குட்டி, மூணு குட்டி, மூணு குட்டி.
இதுக்கு ரெண்டு குட்டி, இதுக்கு மூணு குட்டி.
ஆட்டுக்காரன் முப்பதாயிரம் வாய் கூசாம இருபத்தஞ்சாயிரம்.
ஆ, இந்த மூணு குட்டி ஆடை சொல்லுங்கண்ணே,
மூணு குட்டி ஆடு
எவ்வளவு சொல்றீங்க, எவ்வளவு கேட்காங்க? மூணு குட்டி ஆடை
பதினஞ்சு தான் கேட்காங்க. ஆமா, நிக்க கேட்டாலும் நிக்க நிக்க.
பதினஞ்சுக்கு கேட்காங்க. எவ்வளவு வந்தா விடலாம் மூணு குட்டி ஆடை?
அந்த ஒரு இருபத்தி ரெண்டு விடுங்க.
இருபத்தி ரெண்டு வந்தா விட்டுறலாம். அது எத்தனை கடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி?
மூணு பட்டு குட்டி தான்.
மூணு பொம்மரி. ஆறு மாசம் வளர்த்தா குறாலாயிரம்.
ஒரு ஆளாயிரம், ஜம்முனாயிரம்.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை உருப்படிகள்னு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கா ஒரு பதினஞ்சு உருப்படி கொண்டு வந்தோம்.
ம், பதினஞ்சு.
ஆமா
ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டும் பொட்டை குட்டி, கரும்பு ஒரு குட்டி, நல்ல பால் குட்டி மறந்துருக்குண்ணே.
ஆமாண்ணே.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஏன்னா இது பத்து ரூபா தான் தேரும்.
சரி
ஆனா பத்து ரூபா தான் தேரும்.
சரி,
நான் பதினோரு ரூபா எனக்கு வளர்ப்பு கொண்டு நான் வாங்கியிருக்கேன்.
வளர்ப்புக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
பிடிச்சது வாங்கியாச்சு.
சரி, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கியிருக்கீங்களா என்ன எப்படி?
ஏன்னா என்கிட்ட கிடக்கிற புள்ள ஆடு புள்ள கட்டஜாதி.
சரி,
அதை கொஞ்சம் இதை கொஞ்சம் வளர்த்துட்டு அதை கழிக்கிறாப்புல இடத்துல வாங்கி எடுத்துடலான்னு அந்த மாதிரி.
ஓ, இதுல இருந்து குட்டி எடுத்துக்கலாம்னு பார்த்துட்டிய. இதெல்லாம் ஒரு குட்டி ஆடு. இது பூரா நம்ம உருப்படி தானா?
ஆமா, நம்ம உருப்படி
எல் எல்லாம் ஆடுகளா இருக்கா, கடாய் இருக்கா?
எல்லாம் ஆடு தான்.
எல்லாமே ஆடுதான். என்ன எல்லாம் ஆடா பிறக்கிறீங்க இன்னைக்கு?
ஆமா, இன்னைக்கு ஆடா தான் வந்திருக்கு.
சரி, சேல்ஸ் எப்படி இருக்கு இன்னைக்கு?
சேல்ஸு பரவாயில்ல, சும்மா ஒரு சுமாராக தான் இருக்கு.
பரவாயில்ல. இந்த ஒரு குட்டி கொடியாடை சொல்லுங்களேன்.
இந்த ஒரு குட்டி ஒரு பதிமூணு ரூபா சொல்லும்.
பதிமூணு ரூபா சொல்ற விலை.
ஆமா, கேள்வி பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க.
கேள்வி எதுவும் வச்சாங்களா? பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஆமா,
என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல ஐடியா இருக்கு?
ஒரு பன்னெண்டு ரூபா வந்தா கொடுத்தோம்.
என்ன தம்பி இது வாங்கியிருக்கீங்களா எப்படி?
ஆமா.
சரி, மூணு மூணு குட்டினா வளர்க்குறக்கா? சரி, மூணு சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன ஒரே கோரஸ் பாட்டு படிச்ச மாதிரி இருக்கு. ஆனா இந்த ரெண்டு கடை தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, ரெண்டு கிடா தான்.
சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கண்ணே?
கோயிலுக்கு ஐயா.
கோயிலுக்கு.
ஆமா, இங்க கோயில்பட்டி அண்ணாவிமுத்து.
எந்த கோயிலுக்குலாம் போகுது? கோயில்பட்டி. ரெண்டு கடை என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இருபத்தாறு ரூபா.
இருபத்தி ஆறாயிரம்.
ஆறு.
ஒரு இது வந்து பதிமூணாயிரம் வந்துருது.
ஆமா,
சரி, என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ விலையை குறைச்சிங்க? இது என்ன எடை வரும்? ஏதாட்டும் கணக்கு பண்ணீங்களா?
எடை எடை இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ எதிர்பார்த்தீங்க. சரி, ரெண்டு தான் பிடிக்கணும் இருந்தீங்களா எப்படி?
ரெண்டு தான் பிடிக்கும்.
சரி, காய் அடிக்காத கிடா.
ஆ, பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு போட்டிருக்கா இல்லைண்ணே? ரெண்டு பல்லு. சரி, வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினொன்று பதினொன்று பதினோராயிரம்.
பதினோராயிரம். எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு வியாபாரிட்ட விலையா குறைச்சிங்க?
அவங்க பதிமூணு சொன்னாங்க, பதினொன்று.
பதினொன்று, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா, மதிப்பு கொஞ்சம் கிராய்க்கு தான், பத்து ரூபாய்க்கு காணும்.
இல்லை மதிப்புலாம் கரெக்டு தானா? எப்படி என்ன கணக்குலாம் குறைச்சிங்க? பத்து ரூபாய் காணும். இட மதிப்பு எதுவும் செக் பண்ணிடலாம், ஏதாட்டு கண கணிச்சிக்கலாம்.
அதான் இட மதிப்பு அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி, எந்த ஊர்னே போகுது? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
எனக்கு எனக்கு புதுக்கோட்டை சார், மராவோட அசத்து.
அசன் அசனத்துக்கு எத்தனை கடாய்கள்லாம் வரும்?
அது சின்ன ஒரு ஒரு பதினஞ்சு போல வரும்.
பதினஞ்சு போல வரும்.
திரும்புங்க தங்கப்பிள்ளை.
அண்ணே அண்ணே ஆடு சென்னையா இருக்கா எப்படிண்ணே?
இல்லைண்ணே, செனம் இல்லைண்ணே.
சென்னை கிடையாது, வெத்த ஆடு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
என்ன இது ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோண்ணே.
ஆறாயிரம். என்ன என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
ஆறாயிரம். இது இப்போ ஒரு வளர்க்கலான்னு தான் வாங்கியிருக்கோம்.
ஓ, வளர்க்கலான்னா எல்லாரும் குட்டி வாங்குவாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குவாங்க. சரி
நம்ம இப்போ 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 தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, ட்ரையல் பாக்குங்க.
அப்படி கொஞ்சம் ஒரு ஆட்டுலேருந்து வளர்ப்புல. ஆமாம்,
சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோண்ணே.
ஆறாயிரம்.
ஆமாம்,
வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க எட்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
எட்டு ரூபா சொன்னாங்க. இது என்ன கணக்குல விலையை குறைச்சிங்க?
ஆமாம், நாங்கள் அவங்ககிட்ட சும்மா இப்போ நமக்கு ஆடை பற்றி தெரியாது, அதனால ஆறு ரூபா குத்து மதிப்பாக கையில் கொடுத்தோம்.
ம், சரி, பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு.
சரின்னு வாங்கிட்டாங்க. பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
சரி, என்ன ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க?
இது இப்போதைக்கு ஒன்று ஆரம்பிப்போம், அடுத்து இன்னும் எட்டயபுரம் அந்த சைடுலாம் போய் பார்த்து வாங்கிக்கலான்ட்டு இருக்கோம்.
ம், சரிண்ணே சரிண்ணே, வாழ்த்துக்கள்.
ஆமாம், வாழ்த்துக்கள்.
இப்படிகள் கொண்டு வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
பா கொடுக்க வந்தேன், கொடுக்க வந்தேன்.
கொடுக்க தான் வந்தீங்க. சரி, நல்ல அருமையான பொட்டுக்கிடா. பல்லு போட்டிருக்காதே, சின்ன பல்லு போடாத குட்டி, நல்லா இருக்கு.
போடலை.
கொம்புலாம் நல்லா உரி ஒரு நேரம் உருவி விட்டுருக்கீங்களோ?
ஆ, ஒரு தடவை உருவி விட்டு
ரைட். சரி, ஏ, இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான் கொண்டு வந்து.
சரி, இது என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை கேட்டாங்க?
அவன் பதினஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
பதினஞ்சு ரூபா நீங்க சொல்றீங்க,
ஆமாம், அங்கே பதினொன்று பன்னெண்டு தான் கேள்வி இருக்கு.
பன்னெண்டு தான் கேட்குறாங்க.
ஆமாம், பதினாலுனா கொடுத்துருப்பேன்.
எவ்வளவு வந்தா கொடுத்துருப்பிய? இன்னும் ரெண்டாயிரம் ரூபா வரணுமே.
சரி, வீட்டு குட்டியாக தாங்க, ரெண்டு மாதம் குட்டியா,
இதெல்லாம் வீட்டு வளர்ப்பு தானே? எத்தனை மாசம் குட்டியா நீங்க வாங்கி வளர்த்தீங்க? ஒரு ரெண்டு மாசம் குட்டியா வாங்கி வளர்த்து இப்போ பத்து மாசம் இருக்குமா?
ஆறு மாதம் ஆச்சு
ஆறு மாசம் தான் ஆகுது. சரி, விலை இல்லைன்னு கொண்டு போறீங்க.
கொண்டு போகிறேன்.
ரெண்டுமே காயிடுச்சுண்ணே.
அண்ணா என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
இது வளர்க்குறதுக்கு பதினெட்டு ரூபா வாங்கியிருக்கேன்.
ஆ, பதினெட்டாயிரம் வளர்க்குறதுக்கு.
ஆமாம்
வளர்க்குறதுக்கு எல்லாரும் சின்ன குட்டியா பார்த்து வாங்குவாங்க, ரொம்ப பெருசா வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கு.
ஆ, என்ன கணக்கு? இவ்வளவு பெருசா வாங்கியிருக்கீங்களே, இதை எப்படி வளர்ப்பிய?
பங்குனி உத்திரத்தை கணக்கு பண்ணி வாங்கியிருக்கேன்.
ஓ, பங்குனி ஊத்துறதுக்கு எத்தனை எத்தனை எவ்வளவு நாள் கிடக்கு?
உத்த இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கிடக்கு.
ரெண்டு மாசம் கிடக்கு. இப்போ ஒன்பது ஒன்பது பதினெட்டு ரூபா வந்துட்டு
பத்து ரூபாயும் எட்டு ரூபாயும்.
பதினெட்டு ரூபா.
சரி, இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா எப்படி?
அதெல்லாம் ஒன்றும் கணக்கு பண்ணல.
ஆ, குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
வளர்க்குறதுக்கு பிடிச்சி. ஆமாம், குட்டி பிடிச்சிருக்கு வாங்கி.
சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு சந்தைக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
விலைகள் வந்து குட்டி வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆ
ஆடு ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப கொஞ்சம் சௌரியமாக தான் இருக்குது.
சரி. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடில இருந்து. எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இல்லை, ரெண்டு தான் வாங்கணும், ரெண்டு வாங்கியாச்சு.
சரி, ரெண்டும். இது பொட்டையா கடாவா? ரெண்டும்.
ரெண்டு கடை.
ஒரு கருப்பு ஒரு வெள்ளை.
ஆமா.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கோயிலுக்கு
ரெண்டும் கோயிலுக்கு. உடனே கொண்டு போறீங்களா வளர்த்து கொண்டு போறீங்களா?
இன்னும் ஒரு ஆறு மாசம் வளர்த்து.
ஓ, ஆறு மாசம் வளர்க்கணுமா? அப்போ இதோட நல்ல பெருசா வளர்ந்துருமே.
ஆமா.
இதெல்லாம் பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லு பல்லு பத்துல
பல்லு போடாத குட்டி.
ஆ
சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
எவ்வளோ? பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமா, பதினெட்டு எழுநூறு.
ஆமா, பதினெட்டாயிரத்தி ஐநூறு. பேட்டை கிட்டலாம் சேர்த்து எழுநூறு.
சரி.